அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரும் பாவங்களை பற்றி நாம் முன்னால் பார்த்தோம். ஏழு வகையான பெரும்பாவங்கள். அதைத் தொடர்ந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி தந்த தண்டனைக்குரிய குற்றங்களாக இருக்கக்கூடிய எழுபது வகையான பெரும்பாவங்களை நாம் பார்த்தோம். அதிலே முதல் வகை பாவம் அஷ்ருக்கு பில்லா, அல்லாஹ்விற்கு இணை வைப்பது. அல்லாஹ் எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான், ஆனால் இணை வைக்கக்கூடிய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் குறிப்பிடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸ் ஷரீஃபிலே நமக்கு சொல்லித் தருகிறார். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தஸாலுல் மக்ஃபிரத்து அலல் அப்தி மா லம் யக்இல் ஹிஜாபு. அடியானின் மீது அல்லாஹ்வுடைய மன்னிப்பு நிகழும் ஒரு திரை ஒரு திரை அவன் மீது விழாமல் இருக்குமேயானால், ஒரு திரை அதாவது ஒரு தடை என்பது அவன் மீது இல்லாமல் இருந்தால் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு என்பது அடியானுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று சொன்னார். அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், ஒமல் ஹிஜாபு யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, அந்த திரை என்பது என்ன, அந்த தடை என்பது என்ன என்பதாக கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் இஷ்ராகு பில்லா, அல்லாஹ்விற்கு இணை வைப்பது என்பதாக சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், மாமின் நஃப்ஸின் தல்கல்லாஹ லா துஷ்ரிக் பிஹி ஷைஅன் இல்லா ஹல்லத் லஹல் மக்ஃபிரத்து மினல்லாஹி தஆலா இன் யஷா ஐ யுஅஸிபஹா வ இன் யஷா ஐ யக்ஃபிர லஹா. ஒரு மனிதன் நாளை மறுமையிலே அல்லாஹ்வை சந்திக்கிற பொழுது அவனிடத்திலே இணை கற்பிக்கக்கூடிய பாவம் என்பது இல்லாமல் இருக்குமேயானால் அவனுக்கு அல்லாஹு தஆலா மன்னிப்பு வழங்கி விடுவான். இணை இருந்தால், இணை கற்பித்தல் என்று சொல்லக்கூடிய பாவம் இருந்தால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். மற்ற பாவங்கள் ஏதேனும் இருந்தால் அல்லாஹ் அவனை மன்னிக்கவும் செய்யலாம், அல்லாஹ் அவனை தண்டிக்கவும் செய்யலாம் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு ஒரு ஆயத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஓதி காட்டினார்கள். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. நிச்சயமாக அல்லாஹு தஆலா இணை வைக்கக்கூடிய அந்த பெரிய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். வயக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா, மற்ற பாவங்களை, ஷிர்க் அல்லாத மற்ற பாவங்களை அல்லாஹ் யாருக்கு நாடுவானோ அல்லாஹ் அவருக்கு மன்னிப்பான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் என்ற அந்த ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஷிர்க் சம்பந்தமான ஆயத்துகள் மட்டும் நூற்றுக்கும் அதிகமாக, ஷிர்க் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, முஷ்ரிக், முஷ்ரிக்கீன் என்று சொல்லக்கூடிய வார்த்தை, குஃபுர் சம்பந்தப்பட்ட அந்த வார்த்தை குர்ஆனிலே நிறைய இடங்களிலே இடம்பெற்றிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ இது சம்பந்தமாக அல்லாஹ் நிறைய இடங்களில் பதிவு செய்திருக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக ஷிர்க் என்பது மிகப்பெரிய பாவம் என்பதை நாம் புரிய வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்வார்கள், குல்லு தம்பின் அஸல்லாஹு ஐ யக்ஃபிரஹு இல்ல ரஜுலு யமூத்து காஃபிரன். அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நஃப்ஸையும் அல்லாஹ் மன்னிப்பான், ஆனால் ஒரு மனிதனை தவிர. அவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் யமூத்து காஃபிரன், குஃப்ருடைய நிலையிலே அவன் மௌத்தாக ஆகி இருப்பான். அவிர் ரஜுல் யகுத்லு முஃமினன் முத்தஅம்மிதன், ஒரு முஃமினான மனிதனை வேண்டுமென்றே கொலை செய்திருப்பான். இப்படிப்பட்ட மனிதன் நாளை மறுமையிலே அல்லாஹ் அவர்களை மன்னிக்க மாட்டான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இப்ப இங்கே யார் ஷிர்கு செய்த நிலையிலே குஃப்ரான நிலையிலே மரணிக்கிறார்களோ, அவனிடத்திலே குஃபுர் என்று சொல்லக்கூடிய ஷிர்க் என்று சொல்லக்கூடிய பாவங்கள் இருக்கிறதோ, அத்தகையவர்கள் நாளை மறுமையிலே அவருக்கு அவர்களுக்கு மன்னிப்பும் இல்லை, சொர்க்கமும் கிடைக்காது என்பதை நாம் ஹதீசுகளின் மூலமாக, குர்ஆனின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ள முடியும். மூன்று வகையான லுல்முகளை பற்றி, லுல்ம் என்று சொன்னால் பாவம். அப்ப மூன்று வகையான பாவங்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி சொல்லுகிற போது ஒரு லுல்ம் என்னவென்று சொன்னால் லா யக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் அந்த லுல்மை, அந்த பாவத்தை மன்னிக்கவே மாட்டான். அது என்னவென்று சொன்னால் அஷ்ஷிர்கு பில்லா, அல்லாஹ்விற்கு இணை வைப்பது. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நிச்சயமாக இணை வைப்பது என்பது இருக்கிறதே அது மிகப்பெரிய பாவம். லதுல்முன் அதீம், மிகப்பெரிய பாவம் என்பதாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கின்றார். இன்னொரு வகையான துல்மு இருக்கிறதே அது அல்லாஹ்வினுடைய கடமைகளில் வைக்கக்கூடிய குறைபாடுகள், தொழாமல் இருப்பது, நோன்பு வைக்காமல் இருப்பது, அல்லது ஜக்காத்துகள், கடமையான ஜக்காத்துகளை கொடுக்காமல் இருப்பது, இப்படி ஏதாவது அல்லாஹ்வுடைய கடமைகளிலே தவறுகள் செய்து விடுவது, அல்லாஹ் ஹராமாக்கி ஏதாவது சில விஷயங்களை செய்து விடுவது, இந்த துல்முகளை அல்லாஹு தாலா மன்னிக்கலாம்.
இன்னொரு வகையான லுல்ம் இருக்கிறதே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யத்ருக்குஹு என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் அந்த பாவத்தை விடமாட்டான். அதாவது அடியாருக்கு செய்த பாவங்கள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதத்திலே கடன் வாங்கி இருந்தான், கொடுக்காமல் மரணித்து விட்டான் என்று சொன்னால் அல்லாஹ் இந்த இந்த அநியாயத்தை விடமாட்டான், இதற்கு நீதி தேடி தராமல் விடமாட்டான். இன்னொரு மனிதனை அடித்திருந்தால், துன்புறுத்தி இருந்தான் என்று சொன்னால் நாளை மறுமையிலே இதற்கு அல்லாஹ் நீதி வாங்கி தராமல் விடமாட்டான். மூன்று வகையான துல்முகளிலே அல்லாஹு தாலா அடியாருக்கு செய்த பாவங்களை அல்லாஹ் விடமாட்டான். அல்லாஹ்விற்கு செய்த பாவங்களை அவன் நினைத்தால் மன்னிக்கலாம், மன்னிக்காமலும் இருக்கலாம், அது அவனுடைய உரிமையிலே இருக்கிறது. ஆனால் ஷிர்கு வைத்திருந்தால், இணை வைத்திருந்தால் அல்லாஹ் நிச்சயமாக அவனை மன்னிக்கவே மாட்டான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இன்னொரு ஆயத்திலே அல்லாஹ் இப்படி சொல்வான், மை யுஷ்ரிக் பில்லா ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா. யார் அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறாரோ ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, நிச்சயமாக அல்லாஹு தாலா அவன் மீது சுவனத்தை ஹராமாக ஆக்கிவிட்டான். வமஅவாஹுன் நார், அவனுடைய தங்குமிடம் நரகம்தான். வமாலில் மின் அன்சார், உதவி செய்யக்கூடியவர்கள் நாளை மறுமையிலே அவனுக்கு யாரும் இல்லை, யாரும் வரமாட்டார்கள், உதவி செய்யக்கூடியவர்களை யாரும் அவனுக்கு இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கின்றார். எனவே கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, ஷிர்க் என்பது மிகப்பெரிய பாவங்களில் தலைமையான ஒரு பாவம். அல்லாஹ்விற்கு இணை வைத்தல் என்பது அறவே நம்மிடத்திலே வந்துவிடக் கூடாது. அல்லாஹு தாலா அத்தகைய மிகப்பெரிய பாவமாக இருக்கக்கூடிய அல்லாஹுக்கு இணை வைத்தல் என்று சொல்லக்கூடிய அந்த பாவத்தை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம்முடைய உறவினர்களையும் முழு உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து கலிமா சொன்ன மக்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.